Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒசூரில் விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத தான் வந்து பார்க்க போகிறீங்க. எங்கள் ஒசூரில் வந்துட்டு விநாயகர் சதுர்த்தியை வந்து ரொம்பவே வந்து கிராண்டாக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அங்கே போட்டிருக்க செட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ ஒசூரில் வந்து விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொன்னாலே வந்து இப்போ நம்ம போகிறோம் இல்லையா, இந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஒரு வருஷமும் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு விநாயகர் செட்டப்பும் அண்ட் சிலைகளும் வந்து வைப்பாங்க. ஸோ இந்த வருஷம் என்ன வைக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு ஆர்வமும் எங்களுக்குமே இருந்ததுங்க. நாங்கள் முதல் முதல் போய் விசிட் பண்ண இடமே வந்து இதுதான். ஸோ நாங்கள் மார்னிங்கில் தான் போயிருந்தோம், அவ்வளோ க்ரௌடு இருக்காது அப்படின்னு நினச்சோம். பட் அந்த டைம்லையுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவே க்ரௌடாக தான் இருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த செட்டப் அவங்க வந்து எதை பேஸ் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா, குஜராத்தில் வந்து ஒரு கிருஷ்ணர் கோவில் இருக்குங்களாங்க. ஸோ அந்த செட்டப்பை வந்து பேஸ் பண்ணி தான் அதே மாதிரி தான் வந்து இந்த செட்டிங்ஸும் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. இதை உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வெளியே வந்து பார்த்திங்கன்னா நீர்வீழ்ச்சி வந்து செட்டப் வந்து போட்டிருக்காங்க. அதுவுமே பார்க்க வந்து ரொம்பவே ரியலாக இருக்குங்க. இது வந்துட்டு நம்ம குகைக்குள்ளே போயிட்டு விநாயகரை பார்க்குற மாதிரி தான் வந்து செட்டப் வந்து இருக்குது. ஸோ இது நம்ம இதுக்குள்ளே வரும்போதே வந்துட்டு ஒரு குகைக்குள்ளே வர ஒரு ஃபீல் இருக்குங்க. அந்த மாதிரி வந்து ரியலாக வந்துட்டு அந்த செட்டிங்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அங்கங்கே சின்ன சின்ன சாமி சிலைகளும் வந்து வச்சுருக்காங்க. உள்ளே வந்தாச்சு. விநாயகர் சிலையை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும், அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்ததுங்க அந்த சிலையை பார்க்கும்போது. இதில் வந்துட்டு விநாயகருடைய கண்கள் வந்து மூடி திறக்கிற மாதிரி வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விநாயகரோட தலையில் தேவர்களையும் அசுரர்களையும் வந்து பாற்கடலில் கடையிற மாதிரியான ஒரு செட்டப்பும் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. இப்போ நாங்கள் ஒசூரில் இருக்கிறதுனால எங்களால் வந்து இந்த மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான செட்டப்லாம் வந்து பார்க்க முடியுதுங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு ஒசூரில் இல்லாமல் வேறு ஊரில் இருக்கீங்க அப்படின்னா ஸோ நீங்களும் வந்துட்டு இதை பார்ப்பீங்க அப்படின்றதுனால தான் வந்து உங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன்.
ஏன்னா ஒசூரில் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து நானே விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷனை வந்து பார்க்கும்போது எனக்கே வந்து அவ்வளோ ஆச்சரியமாக இருந்ததுங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து செட்டிங்ஸோ அண்ட் வந்து விநாயகர் சிலைகளோ பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும் இங்கே. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சில முக்கியமான இடங்கள்ல வந்துட்டு இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டான செட்டப் வந்து போட்டுட்டு விநாயகர் வந்து வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடங்களில் வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் வந்து இன்றைக்கி கவர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இங்கே வந்துட்டு நம்ம விநாயகரை பார்த்தாச்சு. இப்போ வெளியே வந்துட்டோம் நம்ம. ஸோ அடுத்தது நம்ம வந்து விநாயகரை பார்க்க போகலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற இந்த செட்டப் வந்துட்டு அயோத்தியா ராம் டெம்பிள் இருக்கு இல்லையா, ஸோ அதோடைய செட்டப்பை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு இதை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த டிசைனுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்காக இருந்ததுங்க. இங்கே இருக்க சிலைகளும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. உள்ளே இருக்க விநாயகர் எப்படி இருக்காரு அப்படின்றத வந்து பாருங்கள். உள்ளே இருக்க செட்டிங்ஸும் வந்து அவ்வளோ க்யூட்டாக இருந்ததுங்க. பார்த்தீங்கன்னா வந்துட்டு அப்படியே ஒரு ரியல் டெம்பிள் மாதிரியே இருந்தது. இந்த அயோத்தியா ராம் விநாயகர் வந்துட்டு அவ்வளோ அழகாக இருந்தாருங்க. நின்றுட்டுருக்க மாதிரியான ஒரு விநாயகர் சிலை. இந்த விநாயகர் வந்து பார்த்தாச்சு. நிறைய ஃபோட்டோஸும் நாங்கள் எடுத்தோம். அடுத்த விநாயகர் பார்க்க போகலாமா? இப்போ நம்ம பார்க்க போகிற செட்டப் வந்து பார்த்திங்கன்னா மலேசிய முருகர் அந்த செட்டப் வந்து பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து நிறைய க்ரௌடு இருந்ததுங்க. ரொம்ப நேரம் வந்து நாங்கள் லைனில் நின்று தான் வந்து போய் பார்த்துட்டு வந்தோம். நம்ம ஈவினிங் டைமில் வந்தோம் அப்படின்னா வந்துட்டு க்ரௌட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமாக இருக்குங்க. நம்ம ஒரு ஒரு சாமியும் வந்து பார்க்கறதுக்கு வந்துட்டு நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவராவது வந்து லைனில் நின்று பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் வந்து நாங்கள் அன்றைக்கி டேயில் வந்து மார்னிங் சீக்கிரமாகவே வந்து கிளம்பி வந்தோம். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த இடத்துல தாங்க ரொம்ப க்ரௌடாக இருந்தது. இங்கே செட்டப்பும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு தர்மாக்கோல் யூஸ் பண்ணி தான் வந்து பண்ணியிருந்தாங்க இந்த ஆர்ச்சு. ஸோ அங்கே நிறைய பசங்க வந்துட்டு அதை டச் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அவங்கக்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க நீங்கள் தொடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ரொம்பவே ரியலாக இருந்ததுங்க அந்த ஆர்ச் பார்க்குறதுக்கு. ரொம்ப க்ரௌட் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால வந்துட்டு மெம்பர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து உள்ளே அலோவ் பண்ணாங்க. ஸோ உள்ளே போனவங்க வெளியே வந்ததுக்கு அப்புறமா தான் வந்துட்டு திரும்ப ஒரு நாலஞ்சு பேர் வந்து உள்ளே விட்டாங்க. உள்ளே வந்து ரொம்ப சின்ன இடம் அப்படின்றதுனால வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் பார்த்துட்டு போங்க அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே உள்ளே வந்து பிக்ஸ் எங்களால் வந்து ரொம்ப எடுக்க முடியல. ஸோ டக்குன்னு பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே சிலைகள்லாம் வந்துட்டு அவ்வளோ அழகாக வந்துட்டு வச்சுருந்தாங்க.
விநாயகர் பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த மயில் தோகை வந்து பின்னாடி வந்து இருக்குது. செம்ம க்யூட்டாக இருக்கார்லாங்க. அவ்வளோதான், நாங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்துட்டோம். வெளியே வந்ததுக்கப்புறமா இந்த மலேசியாவில் இருக்கிற முருகர் மாதிரியான ஒரு சிலை வந்து இங்கே வச்சுருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. நிறைய பேர் வந்து அங்கே நின்று ஃபோட்டோஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து எடுத்துட்டோம். ஸோ அடுத்த விநாயகர் பார்க்க கிளம்பியாச்சு. ஸோ இங்கேயுமே வந்து எப்பயுமே வந்து விநாயகரோட சிலை வந்து ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குங்க. இங்கேயுமே வந்து செட்டப் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம குகைக்குள்ளே போயிட்டு விநாயகரை பார்க்குற மாதிரியான ஒரு செட்டப் தான் வந்து பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. விநாயகருமே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ரொம்ப கலர்ஃபுல்லாக பிரம்மாண்டமாக இருப்பார். அந்த விநாயகரை பார்த்துட்டு வந்தாச்சு. அடுத்த விநாயகரை பார்க்குறதுக்கு போயிட்டுருக்கும் போதே வந்து குட்டி பாப்பா வந்து தூங்கிட்டா. ஸோ ரொம்ப டயர்டாகிட்டா. பட் கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக இருந்தது சில இடத்துல அப்படின்றதுனால வந்து நாங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துட்டோம். பட் ஒரே நாளில் எல்லா விநாயகரை பார்க்கணும் அப்படின்றது வந்து கொஞ்சம் கஷ்டமானது தாங்க. பட் விநாயகரோட செட்டப்பை பார்க்கணும் அதெல்லாம் அப்படின்ற ஒரு ஆர்வத்துலேயே வந்து சரி ஓகே பரவாயில்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிட்டுருந்தோம். இங்கே வந்துட்டு முனீஸ்வரர் கோவில் செட்டப் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ இது எல்லாமே வந்து செட்டப் தாங்க. அங்கே போட்டிருக்க அந்த ஸ்டெப்ஸில் இருந்து அந்த குதிரை, முனீஸ்வரர் சிலை, இது எல்லாமே வந்துட்டு செட்டிங்ஸ் தான். இங்கே வச்சுருக்க அந்த அருவா அது எல்லாமே கூட வந்து செட்டப் தாங்க. ஸோ எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க நீங்களே பாருங்கள்.
இதை பார்த்தீங்க அப்படின்னா வந்து சொன்னால் மட்டும்தான் தெரியும் இது செட்டப் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைனா வந்துட்டு இது ஒரு ரியலாக வந்து ஒரு டெம்பிள் இருந்து முனீஸ்வரர் கோவில் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தாங்க வந்து அந்த செட்டப்புமே இருந்தது. அந்த குதிரை, வேல், அந்த பாருங்கள் பெல்லு, இதெல்லாம் கூட வந்து அங்கே பார்த்து பார்த்து வந்துட்டு அழகாக வந்து அந்த டெம்பிளில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த முனீஸ்வரர் சிலையும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து விநாயகர் சிலையும் வந்துட்டு பின்னாடி இந்த சைடில் வந்து வச்சுருந்தாங்க. நம்ம கீழே வந்துட்டு போய் பார்க்குற மாதிரி தான் வந்து இருந்தது. ஸோ இங்கே தான் வந்து விநாயகர் சிலை இருக்குது, போய் பார்க்கலாம். ஸோ விநாயகர் வந்துட்டு இந்த விநாயகர் தான் வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து செட்டப் தாங்க. இந்த வால், இந்த பெயிண்ட்லாம் அடிச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து செட்டப் தான். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு நிஜமான ஒரு சுவர் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் வந்து இருக்குல்ல. அந்த குதிரையில் பாருங்களேன், அந்த பெல் கூட வந்து அழகாக வந்து தொங்க விட்டுருக்காங்க. ஸோ இந்த செட்டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரியலாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. முனீஸ்வரர் கோவிலை பார்த்ததுக்கப்புறமா அடுத்த விநாயகர் பார்க்க கிளம்பியாச்சு. ஸோ அடுத்து நம்ம போன விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீநகர் ஹைகோர்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹைகோர்ட்டை பேஸ் பண்ணி இந்த விநாயகர் செட்டப் வந்து இருந்ததுங்க. எங்கேயுமே வந்துட்டு இப்போ லாஸ்ட் இயர் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் அதை பேஸ் பண்ணி வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இந்த வாட்டி வந்துட்டு ஹைகோர்ட்டை பேஸ் பண்ணி வந்து செட்டிங்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இது போகும்போதே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரெண்டு விநாயகர் நிற்கிறாங்க போலீஸ் ட்ரெஸ்ஸோட. செம்ம க்யூட்டாக இருக்கார்லாங்க இந்த விநாயகர் கூட. அப்படியே உள்ளே போனீங்க அப்படின்னா வந்துட்டு அந்த கோர்ட்டில் வந்துட்டு எப்படி இருக்குமோ ஸோ அந்த ஃபீல் கொடுக்கறதுக்காக அதே மாதிரி உள்ள செட்டப் வந்து இருந்தது. நம்மளோட விநாயகர்லாம் வந்துட்டு லாயர் கெட்டப்பில் வந்துட்டு சூப்பராக வந்து உட்காந்துட்ருக்காங்க ஃபைலோட. அப்படியே நம்ம ஜட்ஜு விநாயகரும் வந்து அங்கே இருக்காங்க. ஜட்ஜுக்கு பக்கத்தில் பெயிலியும் வந்து இருக்கார். அப்படியே வந்து அந்த பக்கம் கைதி எலியும் வந்து இருக்காங்க.
கைதி பாருங்கள், கையில் விலங்கெல்லாம் மாட்டி நிற்க வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஹைகோர்ட்டோட செட்டப் எப்படி இருக்குது அப்படின்றதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்ரீநகர் ஹைகோர்ட் விநாயகரும் வந்து பார்த்தாச்சு. இதுதாங்க ஓவரால் செட்டப் வந்து உள்ளே இப்படி தான் இருந்தது. ஸோ இன்னும் நிறைய விநாயகர் வந்துட்டு அங்கே வச்சுருந்தாங்க. பட் நாங்கள் எங்களால் வந்து எல்லாத்தையும் வந்து கவர் பண்ண முடியல. ஸோ சில விநாயகர் மட்டும் வந்து நாங்கள் எங்களுக்கு நியர்பையில் என்னென்ன விநாயகர் செட்டப் வந்து போட்டிருக்காங்களோ அது வரைக்கும் வந்து நாங்கள் கவர் பண்ணோம். ஸோ அவுட்டரில் வந்துட்டு இந்த மாதிரி வந்து செட்டப் வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே ரியலாக இருந்தது இதுவுமே வந்து பார்க்கறதுக்கு. இந்த வயநாடு இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணி வந்து ஒரு இடத்துல வந்து செட்டப் வந்து போட்டிருந்தாங்க. பட் நாங்கள் அங்கே போகலை, கொஞ்சம் லாங்காக அப்படின்றதுனால. அது மட்டும் இல்லாமல் கோஸ்ட் ஹவுஸு, கோடிலிங்கம், இன்னும் நிறைய செட்டப் வந்து போட்டிருந்தாங்கங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து சாய்பாபா டெம்பிள் அந்த செட்டப்பில் வந்துட்டு இருக்கிற விநாயகர் தான் வந்து பார்க்க வந்திருக்கோம். இந்த விநாயகர்லாம் தாங்க இன்றைக்கி வந்து நாங்கள் பார்த்தோம். ஸோ அதை தான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்ததில் வந்து உங்களுக்கு வந்து எந்த விநாயகரும் எந்த செட்டப் வந்து ஃபேவரட்டாக இருந்தது அப்படின்றதையும் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.